தமிழக அரசின் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தை அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கூனஞ்சேரி வேளாண்மை விரிவாக்க மையம் விவசாய சேமிப்பு கிடங்கி முன்பு மாவட்ட காவேரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையிலும் முன்னோடி விவசாயிகள் சரபோஜி, ராமதாஸ், குணசேகரன், இளங்கோவன், முருகேசன் ஆகியோர் முன்னிலையிலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசின் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை போக்கி அனைத்து விவசாயிகளுக்கும் குறுவை சிறப்பு தொகுப்பு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள், பெண் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
முன்னுரிமை கொடுக்காதே, முன்னுரிமை கொடுக்காதே, முன்னுரிமை கொடுக்காதே, அரசியல்வாதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்காதே, வேளாண் அதிகாரிகளை, வேளாண் அதிகாரிகளை பாரபட்சம் பார்க்காதே, பாரபட்சம் பார்க்காதே. கொடுத்திடு, கொடுத்திடு. நடவு குறுவை நடவு செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் குறுவை தொகுப்பு கொடுத்திடு. விவசாயிகளிடம் வெளிப்படையாக செயல்படு, செயல்படு, செயல்படு. விவசாயிகளிடம் வெளிப்படையாக செயல்படு. செலவாகுதே, செலவாகுதே. விண்ணப்பத்திற்கு வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. செலவாகுதே செலவு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கூனஞ்சேரியில் இருக்கும் விரிவாக்க வேளாண் விரிவாக்க மையம் எதிரில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழக அரசை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு குறுவை தொகுப்புக்கு காலக்கெடு வேணும். குறுவை தொகுப்பு குறுவை பயிரிட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் குறுவை தொகுப்பு வழங்கிட வேண்டும் என்றும் நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நட நடைபெறுத்தி கொண்டிருக்கிறோம். குறுவை தொகுப்பு தொகுப்பானது வரைமுறை செய்யப்பட்டு வழங்கப்படுவதாக அரசு அதிகாரிகள் அறிவிக்கிறாங்க. வரமுறை என்றால் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு தான், ஒரு ஒரு நபருக்கு ஒரு ஏக்கர் என்று சொல்லி வரமுறைப்படுத்துகிறாங்க. நாங்கள் கேட்கறது குறுவை பயிர் செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் வேண்டும். இப்போ நம்ம இந்த விரிவாக்க மையம் பொறுத்த அளவுக்கு முந்நூறு நபர்களுக்குன்னு சொல்லி ஒரு வரையறையாக இருக்கிறதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதனால பயிர் செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் வேண்டும் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
சார், உங்கள் பேர் சார்?
செந்தில்குமார், நரசிம்மபுரம்.